ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இப்போ என்னுடைய பாப்பாவுக்காக தேங்காய் பால் சாதம் எந்த ஒரு மசாலா பொடி போடாமல் நான் சேர்க்க போகிறேன். அதுக்கு தக்காளி ஒன்று, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கைப்பிடி அளவு புதினா எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், கைப்பிடி அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அவளுக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால. ஒரு கடாயில் வந்து எண்ணெய் எடுத்துக்கோங்க. ரெண்டு கரண்டி சின்ன கரண்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நெய் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, லவங்க, கிராம்பு எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுடுங்க. வெங்காயம் வந்து சீக்கிரமாக செவரணுன்ற ஆசைப்படுறவங்க கொஞ்சம் சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா செவரட்டும். செவந்ததுக்கப்புறம் நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டு, எம்மியான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன் செவறதுக்காக. நல்லா தக்காளி நல்லா வெங்காயம் செவந்ததுக்கப்புறம் நீங்கள் தக்காளி அதில் மேட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஒரு தக்காளி கட் பண்ணதை நான் அதில் போட்டுடுறேன். இப்போ தக்காளியுமே நல்லா செவரட்டும், நல்லா வந்து வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அதில் ஆட் பண்ணிடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகட்டும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெய் தனியாக மசாலா தனியாக பிரியட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா திரி திரியாக வந்துச்சுன்னா நல்லா பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போது மீல் மேக்கரு, பச்சை மிளகாய் ப்ளஸ் அந்த புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். ஒன் பை ஒன்னாக தான் நான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா குக் ஆகட்டும். இப்போது நான் வந்து ஒரு ஒன்றே முக்கால் டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்காக. அதுக்கு அந்த தேங்காய் வந்து அரைச்சது பால் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி பாலுன்ற அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். நல்லா குக் ஆகட்டும். தேவையான அளவுக்கு நான் கல்லுப்பு எடுத்திருக்கேன். கல்லுப்பு அதில் மிக்ஸ் பண்ணிடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கட்டும். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ அந்த அரிசி எடுத்து போட்டுடலாம். அரிசி உடையாமல் அப்படியே குத்தி கிளறி விடலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிடுறேன். பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும். நான் அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு பண்ணுறேன். பாருங்கள், சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி. இந்த சாதத்தில் எந்த மசாலா பொடியும் சேர்க்கலை, நான் காரமும் அதிகமாக சேர்க்கலை. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ஃபுட்டாக இருக்கும். இதில் புதினா எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால, புதினா, தக்காளி, வெங்காயம் எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். தேவையான அளவுக்கு நெய்யும் ஊற்றிக்கோங்க. நெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் வீட்டில் காரம் சாப்பிடாதவங்களுக்கும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறக்கும் போது இந்த மாதிரி கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி.